திருப்பூரில் வங்கதேசத்தினர் ஆறு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் மூவர் சிக்கியுள்ளனர். அவர்கள் வங்கதேசத்தில் உறவினரை கொலை செய்துவிட்டு தப்பி வந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. திருப்பூர் மத்திய பேருந்து நிலையம் பகுதியில் சுற்றித் திரிந்த வங்கதேச இளைஞர்கள் ஆறு பேர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து திருப்பூர் மாநகரில் வடமாநில தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் வங்கதேச இளைஞர்கள் பதுங்கி உள்ளனரா என்பதை கண்டறிவதில் போலீசார் ஈடுபட்டனர். அப்போது அனுப்பர்பாளையம் காவல் நிலையத்துக்குட்பட்ட வெங்கமேடு பகுதியில் நேற்று இரவு நடந்த சோதனையில் இருபத்தி இரண்டு வயது தன்வீர் அகமது என்பவர் சிக்கினார். அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அப்போது அவர் திருப்பூர் முகவரியில் ஆதார் அட்டை வைத்திருந்ததால் அவர் மீது மேலும் சந்தேகம் வலுத்தது. எனவே தீவிர விசாரணைக்குட்படுத்தியதில் தன்வீர் அகமது வங்கதேசத்தைச் சேர்ந்தவர் என்பது தெரிய வந்தது. அவரது மனைவி இருபத்தி இரண்டு வயது சோகாசிமுடன் திருப்பூரில் வசிப்பதாக கூறினார். வங்கதேசத்தில் அத்தை கணவருடன் ஏற்பட்ட தகராறில் மாமாவை மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கொலை செய்துவிட்டு இந்தியாவிற்குள் ஊடுருவி கோபிச்செட்டிப்பாளையம் வந்து தலைமறைவாக வாழ்ந்து வந்ததாக வாக்குமூலம் அளித்தனர். கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு வீரபாண்டி பகுதியில் தங்கியிருந்த வங்கதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயது மம்முல் என்ற நண்பர் உதவியுடன் திருப்பூர் வந்து வெங்கமேடு பகுதியில் தங்கி வணிக நிறுவனத்தில் பணியாற்றியதாகவும் கூறினர். இதனைத் தொடர்ந்து இவர்கள் மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் இவர்களுக்கு திருப்பூர் முகவரியில் ஆதார் கார்டு எடுக்க உதவிய இடைத்தரகர் நாற்பத்தி இரண்டு வயது மாரிமுத்து என்பவரையும் கைது செய்தனர். வங்கதேசத்தைச் சேர்ந்த தம்பதியிடம் ஆறாயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு போலி ஆவணங்கள் மூலம் ஆதார் அட்டை பெற மாரிமுத்து துணை போயிருப்பதும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வங்கதேசத்தில் கொலை செய்துவிட்டு இந்தியாவுக்கு தப்பி வந்து திருப்பூரில் ஊடுருவிய மூவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலி ஆவணங்கள் பேரில் ஆதார் அட்டை பெற துணை போன உள்ளூர் தரகரும் சிக்கியிருப்பதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொழில் நகரமான திருப்பூரில் வெளிமாநிலத்தவர் நீங்கலாக நைஜீரியாவைச் சேர்ந்தவர்களும் கூடுதல் எண்ணிக்கையில் காணப்படுகின்றனர். அந்த வரிசையில் தற்போது வங்கதேசத்தினரும் அடுத்தடுத்து பிடிபட்டு வருகின்றனர். எனவே திருப்பூரை மையமாக வைத்து முகாமிட்டுள்ள வெளிநாட்டினர் குறித்து விரிவான விசாரணை நடத்துவதோடு அவர்களின் வருகையை முறைப்படுத்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உள்ளூர்வாசிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.